இன்று ஆய்வுப்பணிக்கு வந்திருக்கிற இடம் விநாயகபுரம். ஒரு மாதத்திற்குள் இது நான்காவது முறை. ஏற்கனவே ஏற்கனவே ஒரு தோட்டம் இரண்டு வீடுகளுக்கு பார்த்த பார்த்து கொடுத்த போர்வெல் பாயிண்டில் அவங்களுக்கு தேவையான அளவு, திருப்தியான அளவு தண்ணீர் வந்ததால் இன்று நான்காவது முறையாக ஆய்வுப்பணிக்கு வேறு ஒரு வீட்டு மனைக்கு ஆய்வு பணி செய்ய வர சொல்லியிருக்காங்க. அதுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே பார்த்த வீட்டு மனை அருகில் உள்ள ஒரு வீட்டுக்கு தான் இன்றைக்கி ஆய்வு பணிக்கு போய்கிட்டு இருக்கோம். ஒரு முத முதல்ல இங்கே ஒரு தோட்டத்துக்கு ஆய்வு பணி பண்ணி செய்து கொடுத்து தண்ணி நல்லா வந்தது. பிறகு அவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு, இப்போ மறுபடியும் வேறு ஒரு வீட்டுக்கு. இந்த போர் தான் இப்போ இதுக்கு முன்னாடி வீட்டுக்காக பார்த்த போர். ஏன்னா எங்கேயுமே அங்கே தண்ணி இல்லை. நாலு ஸ்கேன் எடுத்தோன்னா இது பக்கத்தில் ரெண்டு ஸ்கேன் எடுத்து உறுதி பண்ணி ரெண்டும் மேட்சாக போய் தான் இதை கொடுத்தது.
ஆமாம் ஆமாம், இதில் இதில் ஒன்று அதில் ஒன்று எடுத்தோம். இது வழி வருதுன்னுட்டு தான் அதை கொஞ்சம் மேற்க ஒதுக்கி போட்டேன்.
மேக்க ஒதுக்கி போட்டுருக்கு. சரி சரி, இப்போ வீட்டுக்கு தேவையான தண்ணி ஓடுகிறது, பிரச்சனை இல்லை. ஒவ்வொருத்தர் பிரச்சனையும் தீர்க்கிறது தாங்க முக்கியம்.
ம் ஆமாம்.
உங்கள் இடத்துல ஸ்கேன் பண்ணுறேன், அதில் பெஸ்ட் இடத்த கொடுங்க.
ம் ம்
ஏன்னா நம்ம இன்னும் ஸ்கேன் பண்ணாத இடம் எதுவுமே இல்லைன்னு நினைக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவ்வளோ இடம் தானே, நாலு ஸ்கேன் இது அதிகம்.
ம்
நான் ஸோ நம்ம இடத்துல பெஸ்ட் இடம் இதுதான்.
ம்
அதில் போர் போட்டாச்சு, நம்ம பிரச்சனை தீர்ந்தது. வாங்க உங்கள் இடத்த பார்ப்போம். ஸோ தன் தரையாக இருக்குது. இங்கே ஒரே பிரச்சனை, அங்கே ஒரு செ செப்டி டேங்க் போட்டிருக்காங்க. அது அதில் போய் நில்லுங்க, செப்டி டேங்கு மேலே. சரி, ஓகே. அந்த செப்டி டேங்க் அதை விட்டு நம்ம ஒரு முப்பது அடியாவது தள்ளி வந்துடணும். இங்கிட்டு வேறு போர் எதுவும் இல்லை, தன் தரையாக தான் இருக்குது. நம்ம ஸ்கேன் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. ஸ்கேன் பண்ணுறதுக்கு பேரலெல்லாம்
இல்லைடா,
அதுக்கு இங்கே உள்ள
போர் எதுவும் இருக்கக்கூடாது. இதுக்கு இங்கிட்டு கிடையாது,
வேணாம் வேணாம்.
அதுக்கு அங்கே வேறு.
இதுக்கு இங்கிட்டு ஓகே. அந்த சைடு பாருங்கள், அந்த சைடு என்ன இருக்குன்னு பாருங்க. சரி சரி.
இது வடக்கு தக்கை தானே?
ஆ ஆமாம், இதான் இதான்.
வடக்கு தக்கை தானே? நம்ம இப்படி தான் ஸ்கேன் பண்ணணும். இதில் ஸ்கேன் பண்ணும்போது இந்த இடத்துல இந்த பாதிப்பு வரும், இந்த செப்டிக் டேங்கினுடைய எஃபெக்ட். பேரலாக இருக்குது பார்த்தீங்களா?
ம்
இதுக்கு இணையாக நம்ம இப்படி தான் ஸ்கேன் பண்ண போகிறோம். இதுக்கு சைட்லேயே அந்த செப்டிக் டேங்க் கிடக்கு. ஸோ அதனால் பாதிக்கும். இது இதுக்கு இங்கிட்டு ஒரு ஸ்கேனு, அதுக்கு அங்கிட்டு ஒரு ஸ்கேன் எடுத்தால் பிரச்சனை வராது. சரி பார்ப்போம் என்ன செய்கிறான்னு. இது வரைக்கும் போரே போடல நீங்கள், அப்படி தானே?
ஆ போடுறேன் போடுறேன்.
Very good. சரி சரி. ஸோ நம்ம இந்த ஊருக்கு விநாயகபுரத்தில் இப்போ ரீசெண்டாக ஒரு மாதத்துக்குள்ள மூணு பேருக்கு பார்த்து கொடுத்துருக்கோம் தெரியுங்களா?
ஆமாம்,
தோட்டத்துக்கு தோட்டத்தை பார்த்து நல்லா ஓடுது இல்லை?
தோட்டத்தில் அங்கே தானே?
தோட்டம் அது எங்கே இருக்குன்னு தெரியல. உள்ளே கூடி போனோம், உள்ளே கூடி இங்கே வந்தேன்.
அப்படியா?
அது இந்த ஒரு ஆள் தான்.
ஆமாம்.
அவர் அங்கே நம்ம கொடிக்குளம் பாளையங்கோட்டையில் பொண்ணு, அவர் இங்கே தான் பொண்ணு எடுத்துருக்கார்.
ஆ அது அத்தான் அக்கா
அது அங்கே முத்துப்பாண்டி.
அவர் தான் கூட்டி வந்தார் என்ன.
சரி சரி.
அதுக்கப்புறம் அவர் வீட்டுக்கு, இப்போ இவங்க த அவங்க வீட்டுக்கு, இப்போ இன்றைக்கி உங்களுக்கு பார்க்க. ஸோ இடம் தெளிவாக இருக்குது. அந்த செப்டேங்க் ஒன்று மட்டும் எனக்கு உறுத்தலாக இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்கேன் பண்ணிக்கிடும். இது முதல் ஸ்கேன் இந்த வீட்டு மனை இடத்துல. தெ தென்கிழக்கு மூலையிலேருந்து ஒரு இருபத்தோரு மீட்டர் நீளத்துக்கு மட்டும். ஏன்னா ஒரே லென்த்தை பார்த்தா ஒரே ஸ்கேனில் கூட முடிக்கலாம். ஆனால் அந்த அந்த எஃபெக்ட் எதுவும் வருமோன்னு ஒரு டவுட் வருது எனக்கு. அதனால் அடுத்த ஸ்கேன் அந்த வேலியை ஒட்டி பார்க்கணும். அந்த பைப் லைனும் பூமிக்கெல்லாம் தான் கிடக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
பூமி கீழே தான் கிடக்கு.
ம் அந்த செடியிலேருந்து நம்ம அங்கே பார்த்தோம்ல மூளை கொய்யா மரம் அது வர இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். Okay okay. கடந்த வாரம் ஒரு பத்து பேருக்கு மேலே பார்த்து கொடுத்துருப்பேன். அதில் ஓரளவுக்கு ரொம்ப சுமாரான தண்ணி உங்களுக்கு, மற்றவங்களுக்கு ஃபுல்லாக நிறைய தண்ணி.
நிறைய
அவங்க இடத்துல அது பெஸ்ட் இடத்துல கொடுக்கும், அதில் தண்ணி வந்திருக்கு, அவ்வளோதான். நம்ம இடத்துல பெஸ்ட் இடம் அதுதான். இப்போ இவங்க இடத்துல எது பெஸ்ட்டாக இருக்குங்கன்னு இப்போ தெரிஞ்சிடும்.
தூக்கி பிடிச்சிக்கோங்க.
தூக்கி பிடிக்கணுமா?
இது ரெண்டாவது ஸ்கேனு. ஒரு இருபத்தி நாலு மீட்ரு வடகிழக்கு மூலையிலேருந்து தெற்கு நோக்கி நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இங்கே முதல் ஸ்கேன் இருபத்தோரு மீட்ரு பார்த்ததில் இதில் பத்தரை மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அறுபது மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு சுமாரான வாட்டர் பாடி இருக்குது. முதல் ஸ்கேன்லேயே ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இது மூணாவது ஸ்கேன், அதாவது இடத்தினுடைய தென்மேற்கு மூலையிலேருந்து தென்மேற்கு மூலையிலேருந்து வட வடக்கு நோக்கி இருபத்தோரு மீட்டர் டிஸ்டன்ஸில் நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது ரெண்டாவது ஸ்கேன் அந்த வடகிழக்கு மூலையில் பார்த்தோம். வடகிழக்கு மூலையில் பார்த்த ரெண்டாவது ஸ்கேனில் பாயிண்ட் எதுவும் அமையலை. முதல் ஸ்கேனில் மட்டும், அங்கே பார்த்த முதல் ஸ்கேனில் மட்டும் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. முதல் ஸ்கேனில் அடையாளம் பண்ண இடம், அவங்க அந்த பெரியவங்க நிற்காங்க கார் பக்கத்தில், அவங்க நிற்கிற இடம் தான் முதல் ஸ்கேனில் உள்ள அடையாளம்.
ம்
அதுக்கு நேர மேற்க இந்த இடம் அடையாளம் வருது.
ம்
மேற்கு பத்து டிகிரி வடக்குங்கிற கோணத்தில் இருக்குது. சாரம் கரெக்டாக மேட்ச் ஆகுது.
ம்
ஆனால் தண்ணி சுமாராக இருக்குது. சரியா?
இல்லை, ஒரு ரெண்டு அடி எடுத்துக்கோ. எனக்கு நேற்றாக இருக்கும்.
இது வடக்க நோக்கி நாலாவது ஸ்கேனு. மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் சுமாரான இடம் அடையாளம் வருது. அந்த மூணாவது ஸ்கேன் அடையாளமும் ஒன்றாவது ஸ்கேன் அடையாளமும் ஒரே சரம். அந்த ஒரே சரமாக இருந்தாலும் முதல் ஸ்கேன் அடையாளம் தான் நமக்கு முக்கியம். மூணாவது ஸ்கேன் அடையாளத்தை விட ஒன்றாவது ஸ்கேன் அடையாளம் பெட்டராக இருக்குது. இது உங்கள் இடத்துல கவர் ஆகாதோ? இது இடத்துக்குள்ளே வராதோ?
ஆ இது நம்ம
பாதை.
கம்பி மோகம் தான்.
சரி சரி சரி.
நான் இந்த இந்த பாதை வழியாக தான் அந்த கடம்பங்குளத்துக்கு போவேன்.
ஆ கரெக்ட் கரெக்ட்.
உங்கள் போர் அங்கே தான் போட்டிருக்கேன். இந்த விநாயகபுரம் ஊருக்காக போர் கொஞ்சம் எத்தனை வருஷம் ஆகுது?
நீங்கள் தான் பார்த்து போட்டதோ?
இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு மேலே ஆகுது.
ரெண்டு பூரா இதான் பாயுது, அதான் பாயுது.
ஆமாம், உங்கள் ஊருக்கு அதான் சப்ளை ஆகும். ரொம்ப நல்ல அருமையான தண்ணி அது. ஒரே இந்த நல் உட முரு முள்ளாக இருந்துச்சு அப்போ அந்த காலத்தில். அந்த முள்ளுக்குள்ளே நுழைஞ்சி கப்பி அடித்து பிடிச்சி கொடுத்தேன். இதுதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஒரு நல்ல பாயிண்ட் இருக்குது இரநூறு அடி ஆழத்துக்குள்ளே. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அடையாளம் இல்லை. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ரொம்ப சுமாரான ஒரு இடம் அடையாளம். இது நான்காவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒரு இடம் அடையாளம் இருக்குது. ஓப்பன் பண்ணி பாருங்கள், இது வரும். இது ராஜாக்கமங்கலம், நாங்குநேரி ஒன் ஒன்றியம் ராஜாக்கமங்கலம் பஞ்சாயத்து குடிநீர் திட்டத்துக்காக பார்க்கும்.
பஞ்சாயத்து.
அண்ணா, இது ஸ்கீம் பேர் எது இருக்கா?
ஆமாம், ஸ்கீம் பேர் ஸ்கீம்லாம் இல்லை.
ஆ
மக்கள் குடிநீர் தட்டுப்பாடு பிரச்சனை வர்றதுனால நம்ம வந்து இந்த இடத்துல வந்து இதை வந்து பார்த்து ஒரு போர் போட்டு மக்கள்
ஆ ம் இந்த அடிபம்பை கணக்கு பண்ணி பார்க்க சொல்லியிருக்கீங்க. அடிபம்பில் ஈல்டு இருக்கா?
அரும்பு ஏற்கனவே ஈல்டு இருந்திருக்கு.
ஆ
இப்போ கொஞ்சம் கோடை காலம்னால தண்ணி
அடிபம்புங்கிறது அது நூறு அடி தான் கொடுக்கும். நூறு அடிக்குள்ளே உள்ள தண்ணி கொடுக்கும்.
நூறு அடி தான் கொடுக்கும். அதுக்கு மேலே பைப்பு இறக்குனா அது தண்ணி சப்ளை கொடுக்கும்.
ம் சரி, இந்த ஏரியாவோட பொதுவான ஜியாலஜி, அதாவது புவி பாறை அமைப்பு நீரோட்டம் சொல்லியிருந்தேன்.
ஆ ஆ
வடமேற்கு தென்கிழக்கு இந்த ஏரியாவில் வடமேற்கு தென்கிழக்கு திசையில் நீரோட்டம் இருக்கும்.
ஆ இந்த ஏரியாவில் வட மேற்குன்னா அப்போ இதுதானே?
நம்ம ஆமாம், இது இந்த இந்த மாதிரி கிடக்கும், இந்த மாதிரி கிடக்கும்.
ஆ
இதை கிராஸ் பண்ணி இப்போ கட் பண்ணி ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஆ ஆ
நூற்றி முப்பது அடி நீளத்துக்கு நமக்கு இது வரும். அந்த டிரான்ஸ்போர்ட்டர் கருவியிலேருந்து இங்கே நூற்றி முப்பது அடி நீளத்துக்கு ரிப்போர்ட் வந்துடும்.
ஆ
இவ்வளோ இடத்துக்குள்ளே தண்ணி இருக்கா இல்லையாங்கிறது தெரியும். இந்த ஏரியாவில் யாராவது போர் போட்டு தண்ணி இருக்கா?
ஆமாம்,
இதுக்கு மேலே யாரும் போர் போட்டு ஆள்
எல்லாமே தண்ணி தான். இங்கே தண்ணி தானே, எல்லாம் தண்ணி தான்.
ஆ ம் தண்ணினா இப்போ ரிப்போர்ட் வரும் பாருங்கள்.
ஆனால் இதில் இதில் இது ஏன் தோட்டம், இதில் போட்டு தண்ணி நின்று போச்சு. மேலே போட்டு. சரி, எத்தனை அடி போட்டீங்க? எத்தனை அடி? முந்நூற்றி நாற்பத்தஞ்சு அடி. நிறைய போடணும்.
தோரணக்குறிச்சி ஊர் எது?
உள்ள உள்ள
உள்ளதாக இருக்கா? சரி சரி. பற்றப்புறத்துக்கு அவர் வீட்டுக்கு போட்டு கொடுத்தேன்னா கே கேள்விப்பட்டீங்களா?
ம்.
இல்லை, பற்றப்புறம் ஊருக்கு உள்ள ஒரு ஒரு ஆளுக்கு பார்த்து கொடுத்தேன்.
அது இங்க உள்ள இங்க ம்.
இப்போ தான் போர் போட்டிருக்காரு அவர்.
ஆ சரி.
ஒரு போட்டை ஒன்றா ரெண்டா போட்டு ஃபெயிலியரு.
ம்.
நான் ரெண்டு பாயிண்ட் கொடுத்தேன். அதில் ஒரு பாயிண்ட் நிறைய தண்ணி அவருக்கு.
இந்த ஊர் மெயின் இந்த ரோட்டு மேலே தான் இருக்கும்.
நெட்டூர் ஆலங்குளத்தை எடுத்துக்கிட்டீங்களோ?
நீங்கள் இந்த இப்போ தெரியும் பாருங்கள், ரிப்போர்ட்டை பாருங்கள்.
எவ்வளோ தண்ணி இருக்கு, நல்ல தண்ணியா, அந்த மாதிரி எல்லாமே வந்துடும், அப்படிதானே?
இங்கே வந்து தண்ணி குடிக்கக்கூடிய தண்ணியாக தான் இருக்கும்.
நாலு இருபத்தொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி அஞ்சு நெட்டூர் ஆலங்குளத்தை பண்ணியிருக்கீங்களோ?
நேத்தான் பண்ணது.
நேத்தானோ?
அது பட்டப்புறம் போர்வெல் ரிசல்ட் இருக்கும் பாருங்கள். அது ஏழு ஸ்கேன் எடுத்தோம், போதிய அளவு நீர்வளம் இல்லை, ஆழமாக போர்வெல் போட. பட்டப்புறம் போர்வெல் ரிசல்ட்டு இப்போ தான் இருக்கும். ரெண்டு மூணு வாட்டி தள்ளி பாருங்கள். அது உங்கள் பஞ்சாயத்து தானே ராஜாக்கம்?
அது எங்கள் பஞ்சாயத்து இல்லை, இளங்குளம்.
இல்ல இல்ல.
ஓ, அது என்ன என்ன பஞ்சாயத்து?
இளங்குளம் பஞ்சாயத்து.
எடப்பாடி பஞ்சாயத்து.
இறப்பாரி இறப்பாரி.
இறைப்புவாரி. இறைப்புவாரி பஞ்சாயத்து இங்கே வரைக்கும் இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, இறைப்புவாரி
ஓகே, பட்டர் போர்.
பாருங்கள், நாலு சோர்ஸ் வந்திருக்கு அதில். நாற்பத்தஞ்சு, எழுபது, நூற்றி தொண்ணூத்தாறு
வெயிலுக்கு
வரிசையாக பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சுலேயே முந்நூற்றி அறுபத்தி தண்ணி கடைசி இது. நிழல் வச்சு பாருங்கள், நல்லா தெரியும். நிழல் வச்சு பாருங்கள்.
நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு கிலோ தண்ணி வந்துட்டோம்.
நாற்பத்தஞ்சாறுல ஈரம்
ஈரம்.
ஈரம்.
புகை அடங்கியிருக்கு. எழுபதில் கூட கொஞ்சம் ஒரு ஈரம். நூற்றி தொண்ணூத்தாறுல தண்ணி வெளியே ஓட ஆரம்பிச்சிட்டு.
அதான் இரநூறு அடிக்கிற தண்ணி வெளியே ஓட ஆரம்பிச்சுட்டா நம்ம நிற்காது.
ஆமாம், முந்நூற்றி இருபத்தஞ்சில் நிறைய தண்ணி போர் போட முடியலன்னு கழட்டிருக்காரு.
முன்னூத்தி அப்படிதான் கரெக்டாக இரநூத்தி எழுபது அடியில் தண்ணி வந்துச்சு.
அந்த கடைசி வீடியோ பாருங்கள்.
ம் ம் சரி சரி. ரிப்போர்ட் எப்போ வரும்?
அது எப்படி சார் இந்த இந்த கோடு கிடக்கிறத பார்த்து சொல்றீங்களோ?
ஆமாம்,
இதில் கிடக்கிற லைனை பார்த்து.
இதெல்லாம் பாறை ஃபுல்லாக இந்த ஏரியாவில் இப்படி தான் கிடக்கும். இதுதான் டைரக்ஷன். நான் சொன்னோம்ல வடமேற்கு தென்கிழக்குன்னு சொன்னோம்ல, இதுதான் வடமேற்கு திசை.
ஆ ஆ ஆமாம்
இந்த இந்த மாதிரி பாறை தொடர்ந்து இப்படியே இது டைரக்ஷனில் போகும்.
ஆ ஆ
இந்த ஏரியாவில் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இந்த பாறை உட்சரிவு இங்கே இந்த டைரக்ஷன் நோக்கி இருக்கும்.
ஆ
அதனால் ஏதாவது ஒரு இடத்துல ஆழமாக போடும்போது ஒரு இதில் கட் ஆகிடுது.
ம்
தண்ணி கட்டாயிருது.
ஒரு இடத்துல
சரி சரி.
இதெல்லாம் உப்பு தண்ணி இங்கே பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும்.
ஒரு தண்ணி வந்து கீழே போய் ஒரு தண்ணி அப்படியே மாறி மாறி வரும்.
ஆ ஆ
இந்த தண்ணி இருந்தாலும் உப்பு.
பாறை ட டைரக்ஷன் இதுதான்.
ம் ம்.
சரியா? வாங்க, எங்கே பார்க்கணும்னு சொல்லுங்கள் கரெக்டாக.
நம்ம அந்த அங்கே ஒரு இடத்துல போர் போட்டுருக்கு.
இப்போ நீங்கள் காமிக்கிற பார்க்கணும்.
இது குளம் சார். இந்த குளத்துக்கு அடுத்தால பார்க்கலாம்.
இங்கிட்ட ஏதாவது பொது போரோ அல்லது தனியார் போரோ போட்டு நிறைய தண்ணி இது இருக்கா?
போர் போர் போட்டு இருக்கு.
காட்டுங்க காட்டுங்க. அதெல்லாம் ஈஸியாக அதை எடுத்துடும். ராஜாக்கமங்கலம் பஞ்சாயத்து தோரணாக்குறிச்சி கிராமத்துக்காக குடிநீர் திட்டம், குடிநீர் திட்டத்துக்கான ஆய்வு பணி இது. முதல் ஸ்கேனில் ரோட்டோரம் பார்த்ததில் கொஞ்சம் சுமாரான ஒரு பாயிண்ட் இருக்குது. ஐநூற்றி இருபத்தஞ்சி அடி ஆழத்தில். இது ஏற்கனவே ஒரு ஹேண்ட் பம்ப் இருந்திருக்கு, இது ஒரு பவர் பம்ப் இருந்திருக்கு. இப்போ பயன்பாடு இல்லாமல் இருக்குது. பம்ப் ரூம் இருக்குது. இது வாட்டர் போர்டு போகிறது தான். ஆனால் இது நான் போட்ட மாதிரி ஞாபகம் இல்லை எனக்கு. இந்த போரு, இந்த பவர் பம்ப் போரு ஆழப்படுத்தலாமா? ஆழப்படுத்தினா தண்ணி வருமா? அல்லது இந்த லைனில், இந்த நாற்பது மீட்டர் லைனில் எங்கேயாவது போகிற பவர் பம்ப் பாயிண்ட் கிடைக்குமாங்கிறதுக்காக இது ஆய்வு பண்ணி நடந்துகிட்ருக்கு. முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
வடக்க அந்த திரடு பூரா எடுத்தா சூப்பர் விவசாயத்துக்கு.
தோரணாக்குறிச்சி ஊர் இங்கே தான் இருக்குது. இது ஒரு குளம். இந்த குளத்துக்கரையில் தான் மண்ணை அடித்து போட்டு வச்சுருக்காங்க. இந்த தோரணாக்குறிச்சி இந்த பகுதியில் வந்து பாறையம்பு வடக்கு ஐம்பத்தஞ்சு டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்கும். இப்போ ஏறக்குறைய அதுக்கு பெர்பெண்டிகுலராக நாங்கள் ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது ரீசெண்டாக இதுக்கு பக்கத்தில் பட்டரபுரங்கிற ஊரில் ஒரு வீட்டு இடத்துல பார்த்து கொடுத்த நல்ல தண்ணி. அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு ஆறு ஏழு ஏக்கர் இடம் ஒரு நபர் நாலு போர் போட்டு ஃபெயிலியர் ஆகி அது தண்ணி இல்லைன்னு சொல்லி வேறு ஒரு ஆளுக்கு க விற்றுட்டு போயிட்டார். வாங்கின ஆள் வந்து சயின்டிஃபிக் முறையில் பார்க்கணுன்னு என்ன அழைத்திருந்தார். அதுக்கு பத்து ஸ்கேன் பார்த்து ரெண்டு ஸ்கே ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருந்தேன். ரெண்டுமே முந்நூறு டு அறநூறு அடிக்குள்ளே நல்ல தண்ணி, ஆழத்தில் தான் தண்ணி கிடச்சிது. ரெண்டுமே நல்ல பவர் பம்பு ஈல்டு உள்ள பாயிண்ட்டு. கீழே போய் இப்போ போல்டர்ஸ் பப்புள்ஸ்லாம் வந்துச்சு. அந்தளவுக்கு நல்ல பாயிண்ட் அது. இப்போ அந்த ரெண்டு போர் வச்சு அவர் விவசாயத்தை ஆரம்பிச்சிட்டார். அது இங்கேருந்து ஒரு மூணு மூணு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். ராஜாக்கமங்கலம் பஞ்சாயத்து ஏரியா தான் அதுவும். இது தோரணாக்குறிச்சி ராஜாக்கமங்கலம் பஞ்சாயத்துக்காக இது மூணாவது இடத்துல ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ரெண்டாவது ஸ்கேன் பார்த்த இடத்துலையும் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது நிமிடத்துக்கு ஒரு முப்பது லிட்டர் போல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அந்த இருக்கிற போரில் ரொம்ப சுமாரான தண்ணி தான் இருக்குது. அது தண்ணி இல்லாமல் தான் கண்டமாக இருக்கும் அந்த போர். அந்த போர்லேருந்து வடக்க ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது மூணாவது இடம் ஊருக்குள்ளே. நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும். முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
இது தோரணக்குறிச்சி முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. மூணு பாயிண்ட் இருக்குது சுமாரான பாயிண்ட்டு. இதில் ஒரு ரெண்டு பாயிண்ட்டு சுமாரான பாயிண்ட் இருக்குது ரெண்டாவது ஸ்கேனில். மூணாவது ஸ்கேனில் ஒரு அருமையான பாயிண்ட் இருக்குது.
இருபது வருஷம் தாராளமாக இருக்கும்.
ராஜாக்கமங்கலம் பஞ்சாயத்து வாய்க்குளம்.
ம்
ஏன்னா மேலே உள்ள பில்டிங்லாம் விழுந்து கிடக்கும்.
ஆமாம், இருபது ஆண்டு இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு முன்னாடி இது நான் உருவாக்கி கொடுத்த போர் மீண்டும் இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு பிறகு இந்த இடத்துக்கு வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு.
விழுந்துட்டு விழுந்துட்டு இப்போ ஒரு வாரம் கேப் போட ஒரு ஒரு கேப் ஆயிடுது.
இது வாய்க்குளம் கம்மாய். இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு வடமேற்கு தென்கிழக்கு. இந்த கரை ஃபுல்லாக கம்பி அடித்து பார்த்து பெஸ்ட் இடமான இந்த இடத்த கொடுத்தேன். அது இன்றைக்கும் நல்லா ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க பஞ்சாயத்து பஞ்சாயத்து பிரசிடெண்ட் அவங்க.
ரெண்டு பேரும் கேட்டுக்கிடுங்க சார், ரெண்டு பேரும் சொல்லிவிடுங்க.
ஆ ஆமாம், சொல்லுங்கள், உங்கள் பேரை சொல்லுங்கள் மேடம். நீங்கள் தான் பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டு.
ராஜாக்கள்மங்கலம் பஞ்சாயத்து தலைவர் சுமதிராஜன்.
ஆ சரி, எப்படி ஓடிட்டுருக்கு?
ஆ, இந்த ஒரு போர் தான்.
இருபத்தஞ்சி ஆண்டுகள் இருக்கும்.
ஆமாம், ம் இந்த ஒரு போர் தான்.
ஆ, இதை பார்த்த நினைவு எனக்கு நல்லா பசுமையாக ஞாபகம் இருக்குது. இந்த மரத்தடியில் தான் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே வேலை, ஒரு நாள் ஃபுல்லாக.
உனக்கு ஃபுல்லாக பார்த்தீங்க.
ஏன்னா ஒரு ஊருக்கு வந்துட்டுனா ஒரு நாள் மெனக்கிட்டுருவோம்.
அப்போ தலைவராக யார் இருந்தாங்க?
அதெல்லாம் இருபத்தஞ்சி ஆண்டு ஆகிட்டே அது ஞாபகம் இல்லை.
நம்ம பீரியட் படி யோசிச்சு பாருங்க,
ஒரு
இப்போ ரெண்டு இப்போ சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி அதாவது இருபத்தஞ்சி ஆண்டு இருக்கும், ரெண்டாயிரம் இருக்கலாம்.
ரெண்டாயிரமா இருக்குமா?
ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரம் அந்த பீரியடில்.
ரெண்டாயிரம்னா அப்போ முத்துராஜ் ஆ முத்துராஜ் சாமியாடி சாமியாடி
நீங்கள் வைஸ் பிரசிடெண்ட் அப்படி தானே?
நான் வைஸ் சுரேஷ்குமார்.
ஓ, சுரேஷ் சுரேஷ்குமார்.
நீங்கள் எதையும் எழுதி வைங்க மக்கா, சரியா?
ம், ஆமாம்.
இந்த வருஷம் இது நடந்துங்கிறத எழுதி வைங்க. என்னைக்கா ஒரு அடுத்த வரவங்களுக்கு என்னைக்கா பலன் கிடைக்கும்.
அதாவது ஹிஸ்ட்ரி ரிஜிஸ்டர் வச்சுக்கணும். எங்கள் வாட்டர் போர்டு உங்கள்கிட்ட எப்போ ஹேண்ட் ஓவர் பண்ணதுன்னு பாருங்கள்.
ரிஜிஸ்டர். ஆமாம்,
ஸோ இத்தனை வருஷம் அது ஓடிக்கிட்டு இருக்குன்னா அது எவ்வளோ நல்லா.
நீ பதவியில் இல்லாட்டாலுமே நாளைக்கு சுரேஷ்குமார் சரி, ஒன்றே சரி, யாராவது ஒரு தலைவர்கள் மதித்து சுபதி இப்படி பண்ணமேன்ட்டு.
ஆமாம். ம், இந்த கரை ஃபுல்லாக, ஏன்னா கரைக்கு உள்ளே இருக்க கொண்டு போய் போட முடியாது.
ம்
பார்த்தா அந்த கரை ஃபுல்லாக புறம்போக்கு தான் தெரிஞ்சு நெடுக கம்பி அடிச்சு அப்போ கம்பி அடித்து பார்க்குற
ம்
இப்போ நாங்கள் ரெண்டு மாதம் மட்டும் தான் எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும் ஜேசிபி வச்சு.
டெக்னாலஜி. அங்கேருந்து நெடுக கம்பி அடித்து பார்த்ததெல்லாம் இதுதான் பெஸ்ட் இடம்
ஓகே.
ம்
கொடுத்துட்டேன். ஆனால் இது ரெண்டரை இன்ச்சு ஈல்டு தான், ரொம்ப பெரிய அளவு ஈல்டு கிடையாது. ரெண்டரை இன்ச்சு ஈல்டுங்கிறது ஒரு நிமிடத்துக்கு எண்பது லிட்ரு. இது எத்தனை இன்ச்சு மோட்ரு ஓடுது?
ம் இது ஃபைவ் ஹெச்பி தான், ஃபைவ் ஹெச்பி தான் ஓடுது.
ஃபைவ் ஹெச்பி. ஏ
இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமாக, இப்போ ஒரு ஒரு நாலு மாதமாக தான் நிறைய மட்டும் டேங்கு.
ஆ, ஏன்னா இது வறட்சி இல்லை.
அப்படின்னா மெம்பரே போட்டோ எடுத்து அனுப்பிடுவார்.
ஆ ஆ
டேங்க் நேரம் சிந்தி போகுது ஆள்
இதே மாதிரி இன்னொரு டேங்க் இன்னொரு போர் இருந்துச்சுன்னா
ஆ இப்போ க பாத்திரம்
ஆ ஒன்று
சர்ப்ளஸ் போதும்.
இதில் கண்டுபிடிச்ச இது இது இதெல்லாம் புறம்போக்கா?
நம்பி இருக்கான் டக்கு டக்குன்னு எல்லா எல்லா இதுக்கும் உள்ளதான்.
ஆமாம், புறம்போக்கு தான்.
இது லைன் ஃபுல்லாக அங்கிட்டு கிடக்குவாங்க.
ஆமாம், அங்கே வரைக்கும் புறம்போக்கு தான்.
சரி, இப்போ இந்த லைனை நான் இப்போவுமே பிடிச்சி தரேன் கேம்பஸ் வச்சு எங்கே எந்த எந்த டேரக்ஷனில் போகுதுன்னு அதை வச்சு கூட நீங்கள் போடலாம்.
இந்த லைனை பிடிச்சி
ஆமாம், இப்போ பிடிச்சி தந்துடுறேன். இப்போ ஸ்கேன் பண்ணி பார்ப்பு பார்த்து இதை விட பெஸ்ட்டான இடம் எங்கிட்டு இருக்கான்னு பார்ப்போம்.
பார்க்கலாம்.
கண்டிப்பாக அங்கிட்டு இருக்க வாய்ப்பு இல்லை, அங்கிட்டெல்லாம் வாய்ப்பு இல்லை.
நீங்கள் நல்லா ஒதுக்கி தான் போட்டிருக்கோம். ஜேசிபி வச்சு நல்லா ஒதுக்கி தான் போட்டிருக்கோம்.
ஏன்னா இங்கிட்டு அடித்து பார்த்த மாதிரி ஞாபகம் இல்லை. இதில் பெஸ்ட் பாயிண்ட் அமைஞ்ச உடனே இதை ரெக்கமெண்ட் பண்ணிட்டு போயிட்டோம்.
சரி, ஓகே, சரிப்பா.
ஏன்னா அந்த பக்கம் பார்க்க வேண்டாம். ஏன்னா அங்கே போட்டு நம்மளுக்கு தண்ணி இல்லை பார்த்தீங்களா சார்? ஆமாம்.
ஏன்னா நான் அங்கேருந்தே அடித்து பார்த்துக்கேன், ஒன்றும் இல்லை.
ஆ ஒன்றும் இல்லைண்ணே.
இதுதான் இதுதான் பெஸ்ட் இடம். இங்கிட்டு கண்டினியூ பண்ணும். ராஜாக்கமங்கலம் பஞ்சாயத்து வாகைக்குளம் ஊர். இந்த வாகைக்குளம் ஊருக்கு மேற்கொள்ள அந்த குளம் இது. இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கே போர்வெல் போட்டு அந்த போர்வெல் இன்னும் மக்கள் பயன்பாட்டில் இருக்குது. ஒரு ரெண்டரை ஈல்டு வந்த ஞாபகம் எனக்கு. எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வே மூலம் ஆய்வு பணி செஞ்சது. ஒரு எண்பது அடி ஆழத்துலேருந்து நூற்றி ஐம்பது அடி ஆழத்துக்குள்ளே வந்த தண்ணி அது. இப்போ ஏறக்குறைய தொள்ளாயிரத்தி ஐம்பது அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது. இதில் கண்டிப்பாக ஒரு ஒரு பாயிண்டாக தான் அமையும். இப்போ நான் ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கிற இடத்துல இது வாய்க்குளம் பகுதியில் இது ரெண்டாவது ஸ்கேன். ராஜாக்கமங்கலம் பஞ்சாயத்து, வாகைக்குளம், நாங்குநேரி ஒன்றியம். எதிர்பார்த்தபடியே ஒன்றாவது ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் கரெக்டாக அந்த இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு முன்னாடி போட்ட போர்வெலுக்கு நேராக அதே சரத்தில் குளக்கரையை ஒட்டி இடம் அமைஞ்சிருக்கு. வடக்கு ஐம்பத்தஞ்சு அறுபது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் அதே சரம் தான். ஸோ இந்த ஏரியாவில் அந்த நான் இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு முன்னாடி கண்டுபிடிச்ச அந்த ஒரு சரத்தை தவிர வேறு எங்கேயுமே இங்கே இல்லை. அதுக்கு பிறகு இவங்க பஞ்சாயத்துலேருந்து இங்கே பல போர் போட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு. அங்கே எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வே மூலம் அந்த இது ஃபுல்லாகவே அனலைஸ் பண்ணிவிட்டு தேர்வு செய்த இடம் தான் அது. அது இன்னும் மக்கள் பயன்பாட்டில் இருக்குது. இப்போ பார்த்த அந்த இடத்துல இப்போ ஆய்வுப்பணி செஞ்சு ஆய்வுப்பணி செஞ்சதில் அதே சரத்தில் அதுக்கு அந்த போர்வெலுக்கு நேராக வடமேற்கில் பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. வெறும் நூற்றி ஐம்பது அடி தான். அதிகப்படி இரநூத்தம்பது அடி ஆழம் மட்டும் போட்டால் போதும். ஆழத்தில் தண்ணி கிடையாது, மேலே உள்ள தண்ணி மட்டும்தான் அது. இப்போ அதே சரம் இங்கே ரிப்பீட் ஆக வாய்ப்பு இருக்குது. இங்கே டிரான்ஸ்மிட்டர் கறி பக்கம், அதாவது இந்த போஸ்ட்டுக்கு தென்புறத்தில் அந்த பாயிண்ட் அமைய வாய்ப்பு இருக்குது. இது முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்குது. ஆனாலும் தண்ணி வந்து அங்கே மேலே மட்டும்தான் இருக்குது. எண்பது அடி ஆழத்துலேருந்து நூற்றி ஐம்பது இரநூறு அடி ஆழத்துக்குள்ளே கிடைக்கிற தண்ணி தான் அது. ஒரு ரெண்டரை இன்ச்சு தண்ணி எதிர்பார்க்கலாம்.
முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு இதுதான். இரநூறு இரநூத்தம்பது அடி ஆழம் போர்வெல் போட்டால் போதும். ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ரொம்ப மெல்லியதாக அதனுடைய த சரம் தொடர்ந்து வருது. ஆனால் மிக மிக சுமாராக இருக்குது அந்த போர்வெலுக்கு தென்பகுதியில், தென்கிழக்கு பகுதியில். ஸோ சுமாரான ஈல்டு தான் வர வாய்ப்பு இருக்குது. இன்றைய நிலைமையில் ஒன்றே முக்கால் டு ரெண்டு இன்ச்சு ஈல்டு வரலாம்.